திருமாவளவன் அவர்களும் வந்து சமீபத்தில் துப்புரவு பணியாளர் ஒருத்தவங்க, வரலட்சுமி ஒருத்தவங்க மின்சாரம் தாக்கி இறந்து போனதுக்கு seeman அவர்கள் நேரில் போயிட்டு பேசியிருந்தாரு. இது வந்து விபத்து இல்லை, கொலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அதுக்கு அந்த கேள்வியை திருமாவளவன் இடத்துல கேட்டதுக்கு அவர் சொல்லியிருந்தாரு, இந்த இந்த சம்பவத்தை வைத்து, இந்த இறப்பை வைத்து அரசியல் செய்யக்கூடாது, அது அநாகரிகமானதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. எப்படி பார்க்குறீங்க?
எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணாமல் அவியலா பண்ணும் அப்படின்னு தங்கை நீட் தேர்வில் இறந்து போன அனிதாவோட மரணத்தின் போது ஐயா ஸ்டாலின் பேசினாங்க. ஒரு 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 சிக்கல் இருக்கு, அந்த சிக்கல் தீர்வை நோக்கி போகலை, தீர்வு கிடைக்கல, மக்களுக்கான விடிவு கிடைக்கல. அப்ப அந்த விடிவையும் தீர்வையும் வலியுறுத்துறோம்.
ம்
அதை அரசியல் பண்ணக்கூடாதுன்னா அப்ப நீங்க என்ன பண்றீங்க? இப்ப எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போங்கிற முழக்கத்தை வச்சு அவர் வருது.
ம்
ரெண்டு பேருமே வைக்கக்கூடிய முழக்கம் எல்லாமே தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் வந்து வகுத்து கொடுக்கறது தான். அவங்க எழுதி தர்ற முழக்கத்தை வச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட சந்திக்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அப்படி தனிச்சு மக்கள்கிட்ட போகிறதுலாம் ஒன்றுமே இல்லை. ஏன்னா நம்ம ஐந்தாண்டு காலமும் ஆண்டில் பன்னெண்டு மாதம் மக்களோட தான் நிற்கிறோம்.
ம்
மக்கள் வாழ்வாதாரம் சார்ந்து, மக்கள் உரிமை சார்ந்து, மக்களோட சிக்கல் சார்ந்து, மக்களுக்கு கஷ்டம் அப்படின்னா மக்கள் போராடுறாங்க இல்லை பாதிக்கப்பட்டுக்கிறாங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி முதன்மையாக களத்தில் நிற்குது.
ஆனால் வன்னியரசு அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து மரம் ஏறினது நாடார்களுக்காக, ஆடு மாடு மேய்ச்சது கோணார்களுக்காக, பட்டியல் வெளியேற்றம் வந்து பள்ளர்களுக்காக, இதெல்லாம் மாநாடு போடுற சீமானும் நாம் தமிழரும் வந்து ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு மாநாடு போடுவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காரு.
அதுக்காக செய்கிறோம். இப்போ நான் என்ன கேட்கிறேன், ஆணவ கொலையை தனிச்சட்டம் இயற்ற முடியாது என்று சட்டமன்றத்தில் திட்டவட்டமாக மறுத்த திமுக கூட்டணியை விட்டு வெளியே வந்து கேள்வி. மலக்குடி மரணங்கள்ல இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாடு முதலிடம் வைக்குது. சக மனிதனோட கழிவை வந்து இன்னொரு மனிதன் அள்ள போய் அங்க நச்சுவாய் தாக்கி இறந்து போறேன். அது வந்து இந்த இருபத்தி நாலு நூற்றாண்டுல நடக்குது. திமுக வந்து தனிப்பெரும் முதலாளிகிட்ட காசு வாங்கும், தனிப்பெரும் முதலாளிகிட்ட காசு வாங்கும். குறிப்பா வந்து லாட்ரி மார்ட்டின்ட்ட ஐம்பது கோடி வரைக்கும் வாங்கியிருக்கு. அப்ப லாட்ரி மார்ட்டின்ட்ட காசு வாங்கின திமுக கிட்ட இருந்து கம்யூனிஸ்ட்கள் காசு வாங்குறாங்கன்னா, தேர்தல் பத்திரங்கள் முறை மூலமா பயன்பெறக்கூடிய திமுக கிட்ட இருந்து கம்யூனிஸ்ட்கள் காசு வாங்குறாங்கன்னா, அப்ப தேர்தல் பத்திரங்கள் முறை மூலமா திமுகவோட சேர்ந்துக்கிட்டு இவங்களும் பயன்படுறாங்கன்னு ஆகுது.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா அண்ணா?
நல்லா இருக்கு.
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. நீங்கள் வந்து ஒரு நட்சத்திர வேட்பாளராக நாம் தமிழ் கட்சியின் சார்பாக
இல்லை, எல்லாருமே நட்சத்திர வேட்பாளர் தான், அதில் ஒன்றும் இல்லை.
அதில் வந்து கிளம்புறங்கிறீங்க. அந்த தொகுதியில் என்ன மாதிரியான வேலைகளை முன்னெடுத்திருக்கீங்கன்ற ஒரு கேள்வி எழுதுங்க.
இல்லை, பரப்புரை களப்பணி அது தொடங்குகிறோம்.
ம்
இப்போ வரக்கூடிய நாட்களில் வந்து தொடர்ச்சியாக பொதுக்கூட்டம், அது தொடர்ந்து மக்கள் சந்திப்பு, அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மக்களோட பிரச்சனைகளை முதன்மைப்படுத்தி போராடுவது, கோரிக்கை வைப்பது, அது போன்ற வேலைகள் செய்கிறோம்.
ஓகே. ம் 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 ஆனால் வந்து திமுக பார்த்தீங்கன்னா மக்களோடு நாங்கள் இருப்போன்ற மாதிரி ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு திட்டமும், அதிமுக அதே போல் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படின்ற ஒரு திட்டமும் பண்ணியிருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒரு மாநாடுகளாக, அதாவது ஆடு மாடு மாநாடு, மரங்களின் மாநாடு முன்னெடுக்கிறது எந்த விதத்தில் பயனளிக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, இது நமக்கு இது கட்சிக்கு பயணம், நான் கட்சிக்கு வந்து வாக்கை பெற்று தருவோம் அப்படின்னு நம்ம அதை செய்யலை.
ம்
இது வந்து ஒரு உரிமைக்காக செய்கிறோம். இதில் வந்து திமுக வந்து ஓரணை தமிழ்நாடு, உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற இந்த இந்த முழக்கங்களை வச்சு மக்கள்கிட்ட போகிறாங்க.
ஓகே. ஓகே.
அதாவது மன்னராட்சி காலத்தில் கூட மன்னர்கள் வந்து மக்களோடு போனாங்க. போனாங்கன்னா மார்வேஷம் போட்டு போனாங்க.
ம்.
மார்வேஷம் போட்டு மக்கள் என்ன பேசிக்கிறாங்க, ஆட்சி குறித்தான மதிப்பீடு என்னவாக இருக்குது, பார்வை என்னவாக இருக்குது, கருத்து என்னவாக இருக்குன்னு கேட்டுக்கிட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டு போய் ஆட்சி அதிகாரத்தை வந்து அவங்க சரி பண்ணாங்க.
ம்.
ஆனால் மக்களாட்சி காலத்தில் இந்த ஆட்சியாளர்கள் வந்து தேர்தல் வந்தால் தான் மக்கள் நோக்கி வர்றாங்க.
ம்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போங்கிற முழக்கத்தை வச்சு அவர் வர்றார்.
ம்.
ரெண்டு பேருமே வைக்கக்கூடிய முழக்கம் எல்லாமே தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் வந்து வகுத்து கொடுக்கறது தான். அவங்க எழுதி தர்ற முழக்கத்தை வச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட சந்திக்கிறாங்க, அவ்வளோதான்.
ஓகே.
ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அப்படி தனித்து மக்கள்கிட்ட போகிறதுலாம் ஒன்றுமே இல்லை. ஏன்னா நம்ம ஐந்தாண்டு காலமும் ஆண்டில் பன்னெண்டு மாதம் மக்களோட தான் நிற்கிறோம்.
ம்.
மக்கள் வாழ்வாதாரம் சார்ந்து, மக்கள் உரிமை சார்ந்து, மக்களோட சிக்கல் சார்ந்து, மக்களுக்கு கஷ்டம் அப்படின்னா மக்கள் போராடுறாங்க இல்லை பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி முதன்மையாக களத்தில் நிற்குது.
ம்.
இது ஆடு மாடுலி மாநாடுங்கிறது வந்து அது வந்து இந்த ஆடு மாடுல மாநாடுங்கிறப்ப அதை எள்ளி நகையாடுறாங்க, கேலி கிண்டல் பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் அந்த ஆடு மாடுலி மாநாட்டில் வந்து வைக்கப்பட்ட முழக்கம் என்னென்னா மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை அப்படின்னு.
ஓகே.
ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்பே வந்து இந்த சமூகம் வந்து வேட்டை சமூகத்திலேருந்து மேய்ச்சல் சமூகமாக மாறிடுச்சு.
ம்.
வேட்டையாடி ஆதி ஆடியில் வந்து ஆதியில் வந்து நாம் உண்டோம், அப்புறம் நாமளே வளர்த்து சாப்பிட தொடங்கணும்.
ம்.
அப்படி மேய்ச்சலுக்குன்னு இங்கே மேய்ச்சல் புறம்போக்கு அப்படின்னு நிலம் இருந்துச்சு.
ம்.
இன்றைக்கி மேய்ச்சல் புறம்போக்கு நிலமெல்லாம் அபகரிக்கப்பட்டு அழித்தொழிக்கப்பட்டு அது வேற ஒரு பயன்பாட்டுக்கு போயிடுச்சு. அதே போல் வந்து காடுகளில் மலைகளில் கூட இன்றைக்கி ஆடு மாடு மேய்ப்பதற்கு வந்து தடை இருக்குங்கிற சூழலில் அந்த மேய்ச்சல் நில உரிமையை கோரி தான் அந்த மாநாடு நடக்குது.
ம்.
அந்த இடத்துல வந்து இந்த மாடுகளை ஆடு மாடுகளை கட்டாமல் வெறுமனே வந்து இப்போ அங்கே கூடின கூட்டத்தை விட மூன்று மடங்கு கூட்டம் கூடி அங்கே எல்லாரும் இருந்தால் கூட அது பேசு பொருளாக இருக்காது, ஊடகங்கள் கவனிச்சிருக்காது.
ம். ஓகே.
ஆடு மாடு கட்டினப்போ தான் ஒரு கவன ஈர்ப்பு வருது.
ம்.
அதில் இப்போ வந்து தாயே பூமி தாயே அப்படிங்கிற தலைப்பில் பொதுக்கூட்டம், சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிற தலைப்பில் பொதுக்கூட்டம், மழை இல்லை என்றால் மழை இல்லை மழைப்பொழிவு இல்லை அப்படிங்கிற தலைப்பில் பொதுக்கூட்டம், அப்புறம் வந்து எங்கள் நிலம் எங்கள் உரிமை அப்படிங்கிற தலைப்பில் பொதுக்கூட்டம்.
ம். ஓகே.
இப்படி பொதுக்கூட்டங்கள் நடத்தப்பட்டப்ப வந்து எந்த பொதுக்கூட்டத்தையும் வந்து யாரும் பேசு பொருளாக்கலை, கேள்விக்குள்ளாக்கலை.
ம்.
அந்த பொதுக்கூட்டங்களில் அரசியல் பேசப்படாமல் முழுக்க முழுக்க சுற்றுச்சூழல் சார்ந்து தான் பேசணும்.
ம்.
அப்போ அதே போல் வந்து இது வந்து வெறுமனே மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை அப்படின்னு முழக்கத்தை வச்சு பொதுக்கூட்டம் போயிடுச்சுன்னா கவனிச்சிருக்க மாட்டாங்க.
ஓகே.
அந்த மாநாடு போயிருந்தால் கவனிச்சிருக்க மாட்டாங்க.
ம்.
ஆடு மாடுகள் கட்டினதால அது கவனம் பெற்றுருச்சு.
ஓகே.
அதில் வந்து இந்த மேய்ச்சல் உரிமைங்கிறது ரொம்ப அத்தியாவசியமான உரிமை.
ம்.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டை வந்து மேய்ச்சல் நில உரிமை மற்றும் கிடைக்காரர்களுக்கான ஆண்டு அப்படின்னா ஐநா மன்றம் அறிவிக்குது.
ஓகே.
அதை இந்தியா உள்ளிட்ட அறுபது நாடுகளை ஆதரிக்குது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டெல்லியில் வந்து இந்த மேய்ச்சல் உரிமைக்காக ரெண்டு நாள் கருத்தரங்கு நடக்குது.
ம்.
ரெண்டா ரெண்டாவது நாள் அமர்வில் வந்து மத்திய அமைச்சரையை பங்கேற்கிறாரு. அது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இருபதுக்கும் மேற்பட்ட கருத்தியல் ஆளுமைகள் வந்து பங்கேற்கிறாங்க.
ஓகே.
அதே போல் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து பழங்குடிகள் மற்றும் பாரம்பரியமாக வனத்தை சார்ந்து வாழ்வோர் உரிமை சட்டம் அப்படின்னு காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு வந்து ஒரு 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 சட்டம் கொண்டு வருது.
ம்.
அந்த சட்டத்தோட உள்ளடக்கங்கிறது நோக்கங்களில் ஒன்று வந்து இந்த மேய்ச்சல் உரிமை வலியுறுத்துறது. திமுகவோட சுற்றுச்சூழல் அணியோட செயலாளராக இருக்கக்கூடிய கார்த்திகேய சிவசேனாதிபதி, அவர் ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு ஆர்வலரும் கூட, கால்நடை வளர்ப்பு ஆர்வலரும் கூட, அவர் சொல்கிறாரு, இந்த மேய்ச்சல் நிலம் இல்லைன்னா இங்கே பல நாட்டினங்கள், நாட்டு மாட்டினங்கள் அழிஞ்சு போகும்.
ம். ஓகே.
இந்த காங்கேய மாட்டினத்தை தவிர மற்ற நான்கு மாட்டினங்கள் எல்லாமே மேய்ச்சல் முறை மூலமாக தான் வளர்க்கப்படுது அப்படிங்கிறாரு.
ம்.
அதே போல் வந்து இந்த மேய்ச்சல் முறை மூலமாக தான் இந்த ஜல்லிக்கட்டு காளைகள் வளர்க்கப்படுது, ரேக்லா ரைஸ் காளைகள் வளர்க்கப்படுது.
ம்.
அப்புறம் வந்து நாம் பயன்படுத்தக்கூடிய ஒட்டுமொத்த பால் தேவையில் எழுபத்தி மூணு விழுக்காடு அளவுக்கு வந்து இந்த மேய்ச்சல் முறை மூலமாக வளர்க்கக்கூடிய கால்நடை மூலமாக பெறப்படுது.
ஓகே.
அப்புறம் அதே போல் நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த இறைச்சிலை வந்து பெரும்பங்கு இந்த மேய்ச்சல் முறை மூலமாக வளர்க்கப்படக்கூடிய கால்நடை கால்நடை மூலமாக பெறப்படுது. அப்போ மேய்ச்சல் முறை அழிக்கப்பட்டால் அது நாட்டு மாட்டினங்கள் அழிஞ்சு போகும், அது பெரிய அபாயம், ஆபத்துங்கிறப்ப அந்த வலியுறு அந்த உரிமையை வலியுறுத்தி தான் நம்ம அங்கே மாநாடு நடத்தினோம்.
ஓகே. ம்.
அதோட நீட்சியாக தான் அங்கே மலை மேலே தேனி அந்த அடகு பாறை மலை மேலே ஏறி அந்த போராட்டம் செஞ்சோம். அதனால் அது பிற்போக்குத்தனம் இல்லை, ஒரு உரிமை கோரக்கூடிய ஒரு வாழ்வாதார உரிமை கோரக்கூடிய ஒரு போராட்டம்.
ஓகே.
இது மட்டும் இல்லை, பட்டியல் வெளியேற்றங்கிற உரிமை கோரி போராட்டம் பண்ணுறோம்.
ம்.
கல்லுக்கு தடை இருக்குது தமிழ்நாட்டில். இப்போ அருகாமையில் கேரளாவில் வந்து கல்லை வந்து ஊட்டச்சத்து மிகுந்த பானம் அப்படிங்கிறாங்க.
ம்.
இப்போ கல்லில் வந்து சராசரியாக வந்து நான்கு புள்ளி அஞ்சு விழுக்காடு ஆல்கஹால் இருக்குது.
ம்.
அதே சமயத்தில் இந்த அதிகப்படியாக அது நொதிச்சு போனாலோ இல்லை புளிச்சு போனாலோ அது பதினாலு விழுக்காடு அளவுக்கு உயரும்.
ஓகே.
ஆனால் சராசரியாக வந்து அந்த டாஸ்மாக் சாராயத்தில், அரசு விற்கக்கூடிய சாராயத்தில் நாற்பத்தி நாலு விழுக்காடு இருக்கும்.
ம்.
அந்த டாஸ்மாக் சாராயத்தில் உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய எந்த சத்தும் கிடையாது. ஆனால் இந்த கல்லில் உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. அப்போ வந்து அதை வந்து ஒரு ஒரு அளவான அளவுக்கு அளவான அளவுக்கு வந்து அருந்தினா வந்து உடலுக்கு நலன் பயக்கும்.
ஓகே.
அப்போ அந்த கல்லுக்கு ஏன் தடை அப்படிங்கிறத மீறி, அந்த அதை அரசோட தடையை மீறி நாம் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்கிறோம். தொடர்ச்சியாக கருத்து செஞ்சு கருத்துக்களை கதை பரப்பிக்கிட்டு இருந்தோம். இப்போ ஆர்ப்பாட்டம் செய்கிறோம். இப்போ இந்த கல் அந்தங்கிறது ஒரு உரிமை சார்ந்த ஒரு போராட்டம். இந்த ஆடு மாடு வளர்ப்புங்கிறது உரிமை சார்ந்த போராட்டம்.
ம்.
அப்போ மற்றவங்கெல்லாம் வாக்கு வாக்குக்காக வாக்குரிமை வாக்குரிமைங்கிற அதில் வந்து வாக்கரசியலை மையப்படுத்தி வேலை செய்கிறப்ப நாம் தமிழர் கட்சி வந்து மக்கள் வாழ்வாதார உரிமையை மையப்படுத்தி வேலை செய்யுது.
ஓகே.
அதனால் களத்தில் நாங்கள் முன்னோக்கி நாங்கள் தான் போயிட்டு இருக்கிறோம். உண்மையிலே மக்களோட மனநிலையை ம மனநிலையை வந்து உணர்ந்துக்கிட்டு அவங்களோட தேவை வலியுறுத்தி நாம் தான் போயிட்டு இருக்கிறோம்.
ஓகே. ஆனால் நீங்கள் சொல்லியிருந்தீங்க கூட்டம் வரப்போ, அதாவது நாங்கள் கூட்டம் நடத்துகிறப்போ கவனம் பெறலை, ஆனால் இந்த மாதிரியான மாநாடுகள் நடப்போ கவனம் பெறுது, கவனத்திற்காக செய்றீங்கன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, கவன ஈர்ப்புக்காக இருந்தால் ஆடு மாடுகள் கட்டப்பட்ட கவன ஈர்ப்பு.
ஓகே.
மேய்ச்சல் உரிமைங்கிறது அந்த உரிமை கோரக்கூடிய ஒரு போராட்டம், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு க ஒரு கருத்து பரப்புரை களம்.
ஓகே. ம்.
அதனால் நம்ம வந்து கவனம் பெறணுக்காக செய்யறதில்ல. அது சரி, அது தார்மீகம், அது அறம், அது தேவையான ஒன்று, அதை செய்கிறோம். அது ஆடு மாடு கட்டப்பட்டது ஒரு கவன ஈர்ப்பு போல தான், அதுக்காக செய்கிறோம்.
ஓகே. ஆனால் வன்னியரசு அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து மரம் ஏறினது நாடார்களுக்காக, ஆடு மாடு மேய்ச்சது கோணார்களுக்காக, பட்டியல் வெளியேற்றம் வந்து பள்ளர்களுக்காக, இதெல்லாம் மாநாடு போடுற சீமானும் நாம் தமிழரும் வந்து ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு மாநாடு போடுவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை வச்சிருக்காரு.
இப்போ நான் என்ன கேட்குறேன், ஒரு அரசு, ஒரு நோக்கமற்ற அக்கறையற்ற ஒரு அரசு இருக்குது.
ம். ம்.
அந்த அரசு இருக்குன்னா பிற கட்சிகள் மாநாடு போட்டு பொதுக்கூட்டம் நடத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தி அழுத்தம் கொடுத்து நெருக்கடியை உருவாக்கி அதை ஒன்று சாத்தியப்படுத்தலாம்.
ம். ம். ம்.
ஏன்னா நோக்கமற்ற அரசு இருக்கிறப்ப அது அரசியல் நிர்பந்தம் கொடுக்கப்பட்டால் தான் அடிபணியும்.
ம்.
இப்போ வந்து வேளாண் சட்டங்களை திரும்ப பெற முடியாது அப்படின்னு மத்திய அரசு அடாவடித்தனமாக மறுக்குது.
ஓகே.
அப்போ புள்ளி கமா கூட திரும்ப பெற மாட்டோங்கிறாங்க.
ம்.
அப்போ டெல்லியில் போராடிய பஞ்சாப் விவசாயிகள் வந்து ரெண்டு ஆண்டு காலத்துக்கு மேலே போராடி ஒரு நெருக்கடியை கொடுத்து அந்த பஞ்சாப் தேர்தல் நெருங்கி வர்ற வேலையில் பிற வழியே இல்லாமல் அரசு அடிபணியுது.
ஓகே.
இப்படி இங்கே வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஜல்லிக்கட்டு போராட்டம் நடத்துறதுக்கு சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு.
ம்.
தமிழ்நாடு முழுக்க லட்சக்கணக்கில் பல லட்சக்கணக்கில் கூடிய மாணவர்களும் இளைஞர்களும் வந்து ஒரு நெருக்கடியை கொடுத்து அதை வந்து நடத்துவதற்கான ஏற்பாட்டை பண்ணுறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் அதாவது வன்னியரசு அங்கம் வகிக்கக்கூடிய இந்த திமுக கூட்டணி, திமுக அரசு, அந்த அரசை வந்து சமூக நீதி அரசு, மக்களுக்கான அரசு, பெரியார் அண்ணா வழியில் போகிற போகக்கூடிய அரசு, அம்பேத்கரோட கோட்பாடை பின்பற்றக்கூடிய அரசு அப்படின்னு சொல்கிறீங்க.
ம். ம். ஓகே. ம்.
அது வந்து மக்களுக்கான அரசாக இருக்குது, ஒரு சரியான ஒன்றை செய்யக்கூடிய அரசாக இருக்குது, ஒரு சமூக நீதி அரசாக இருக்குன்னா ஏன் மாநாடு போட்டு பொதுக்கூட்டம் போட்டு ஆர்ப்பாட்டம் போட்டு அறிக்கை கொடுத்து அழுத்தம் தரணும்?
ம்.
ஆணவ கொலை தனியாக சனிச்சட்டம் ஏற்று அப்படின்னு ஏற்றி போக வேண்டியதானே? அப்போ நாம் நெருக்கடி கொடுத்து அழுத்தம் கொடுத்து மாநாடு போட்டு தான் அது செய்யும்னா இது அரசியல் நிர்பந்தத்துக்காக அவங்க பண்ணுறது. அப்போ இது நோக்கமற்ற அரசு இல்லை.
ம்.
அப்போ நீங்கள் கேள்வி கேட்கணும்னா நாம் தமிழர் கட்சி கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி ஆணவ கொலையை தனிச்சட்டம் ஏற்ற முடியாது என்று சட்டமன்றத்தில் திட்டவட்டமாக மறுத்த திமுக கூட்டணியை விட்டு வெளியே வந்து கேள்வி கேள்வி வெளியே வந்து கேள்வி கேள்வி.
ஓகே. ம்.
நாம் தமிழர் கட்சி வந்து ஆணவ கொலை தனிச்சட்டம் வேணும்னு சொல்கிறோம், தனிச்சட்டம் வேணும்னு சொல்கிறோம், கோரிக்கை வைக்கிறோம், அதை வலியுறுத்துகிறோம். நீ மாநாடு அப்படிங்கிற பேரில் ஒரு பெரிய பொதுக்கூட்டம் போட்டு பேசுகிறீங்க.
ஓகே. ம்.
நாங்கள் பொதுக்கூட்டங்களில் வந்து பேசுகிறோம், கருத்து பரவல் செய்கிறோம், தொலைக்காட்சி விவாதங்களில், இல்லை வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில், இல்லை வந்து தெருமுனை கூட்டங்களில், கருத்தரங்களில் அதே கோரிக்கையை வலியுறுத்துகிறோம்.
ம். ம்.
நீங்கள் ஒரு நாளில் மாநாடு போட்டு பேசுகிறத நாங்கள் பல்வேறு கூட்டங்களில் பேசுகிறோம். இதில் செய்ய மறுக்கிற திமுக கேள்வி கேட்க மாட்டேன், இதில் உங்கள் கோரிக்கையை நான் வலியுறுத்தி பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி கேள்வி வைப்பேன்னா எவ்வளவு பெரிய ஆபத்தம்.
ஓகே. ஓகே.
இப்போ இப்போ கல் கல் இருக்கிறத வந்து இந்த தொ இந்த தொழிலை வந்து இந்த சாதியை சேர்ந்தவங்க செய்யணும்னு நாம் தமிழர் கட்சி சொல்லலை.
ம்.
எந்த சாதியை சேர்ந்தவனும் செய்யலாம், சாதி வந்து அங்கே அங்கே வரவே இல்லை.
ம். ம்.
அதே போல் வந்து ஆடு மாடு வளர்ப்பை வந்து எல்லோரும் சேர்ந்து தான் சொல்கிறோம். அது வந்து ஒரு தொழில் இருக்குது, அது வந்து ஒரு வர்த்தகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
அதுக்கும் படிக்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லை. இங்கே படிக்காமல் வந்து ஆடு மாடு வளருங்கன்னு சொல்லலை, படின்னு தான் சொல்கிறோம்.
ஓகே.
நாம் தமிழர் கட்சியோட அந்த செயல்பாட்டு வரைவில் வந்து படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை, நீ படிக்காதவரே இல்லைங்கிற நிலையை உருவாக்குவது தான் அடுத்த வேலையும் தான் இருக்குது.
ம். ம்.
அப்போ இதில் வந்து சம்மந்தமே இல்லாமல் குலத்தொழிலை வலியுறுத்துறாரு, குலக்கல்வியை நோக்கி கொண்டு போகிறாரு அப்படின்னா, குலத்தொழிலை வந்து வலியுறுத்திய குலக்கல்வியை வந்து புகுத்திய ராஜாஜியோட புகைப்படத்தை வந்து உங்கள் கட்சியோட மாநாட்டில், மது ஒழிப்பு மாநாட்டில் வச்சிங்களே, அப்போ எங்கே போச்சு உங்களோட சனாதன எதிர்ப்பு, உங்களோட குலக்கல்விக்கு எதிரான உங்கள் குமுறல்லாம் எங்கே போச்சு?
ம். ம்.
நீங்கள் தேவைப்பட்ட ராஜாஜி படத்தை வச்சுக்குவீங்க, அது உங்களுக்கு அபத்தமாக தெரியாது, அருவருப்பாக தெரியாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒன்று சொன்னால் அது எங்கேருந்து சாதி வருது?
ம்.
எங்கேருந்து சாதி வருது?
ஓகே.
நீங்கள் தொழிலை சாதியாக நீங்கள் பார்க்குறீங்க, நாங்கள் அப்படி பார்க்கலையே.
ம்.
நாங்கள் எல்லா தொழிலை எல்லா தொழிலையும் வந்து சாதி கடந்தான் பண்ணுறதுக்கான இதை பண்ணுறோம்.
ம்.
அப்போ அதில் வந்து ஒரு சாதியாக பார்க்குறாருன்னா அவரோட சிந்தனை ஓட்டம் அப்படி இருக்கு.
ஓகே. திருமாவளவன் அவர்களும் வந்து சமீபத்தில் துப்புரவு பணியாளர் ஒருத்தவங்க வரலட்சுமி ஒருத்தவங்க மின்சாரம் தாக்கி இறந்து போனதுக்கு seeman அவர்கள் நேரில் போயிட்டு பேசியிருந்தாரு. இது வந்து விபத்து இல்லை, கொலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அதுக்கு அந்த கேள்வியை திருமாவளவன் இடத்துல கேட்டதுக்கு அவர் சொல்லியிருந்தாரு, இந்த இந்த சம்பவத்தை வைத்து, இந்த இறப்பை வைத்து அரசியல் செய்யக்கூடாது, அது அநாகரிகமானதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். எப்படி பார்க்குறீங்க?
எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணாமல் அவியலாக பண்ணும் அப்படின்னு தங்கை நீட் தேர்வில் இறந்து போன அனிதாவோட மரணத்தின் போது ஐயா ஸ்டாலின் பேசினாங்க.
ஓகே.
அப்போ அரசியலாக ப பண்ணாமல் அரசியல் பண்ணாமல் அவியலாக பண்ணணும்னு கேட்குறது வந்து அநாகரிகம் இல்லையா?
ம்.
அரசியல் பண்ணுறங்கிறது வந்து அப்போ சசிபெருமாள் இறந்து போகிறாரு.
ம்.
காந்தியவாதி சசிபெருமாள் வந்து மது விலக்கு கோரி ஒரு மதுபான கடையை மூட கோரி போராட்டம் பண்ணுற வழியில் அங்கே களத்தில் இறந்து போகிறார்.
ம்.
அப்போ அந்த அந்த போராட்ட களத்துக்கு போய் சசிபெருமானோட உடலை வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு அன்னைக்கு வந்து அவர் உடலை சுமந்தது வந்து வைகோ, அன்னைக்கு இருந்த ஜி ராமகிருஷ்ணன், முத்தரசன், திருமாவளவன் போன்றவங்க.
ஓகே. ம். ம்.
அப்போ அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? அதை ஒரு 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 சிக்கல் இருக்குது, அந்த சிக்கல் தீர்வை நோக்கி போகலை, தீர்வு கிடைக்கல, மக்களுக்கான விடிவு கிடைக்கல.
ம்.
அப்போ அந்த விடிவையும் தீர்வையும் வலியுறுத்துறோம்.
ம்.
அது அரசியலாக மாறுது, பேசுபொருளாக மாறு மாறுது. அப்படி வந்துங்கிறப்ப அது அது மாதிரி அது நல்லதானே.
ம்.
அதுக்கான தீர்வை எடுத்துக்கிற ஒரு முன்னோக்கி கொண்டு போகிறோம். அதை அரசியல் பண்ணக்கூடாதுன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ம்.
நீங்கள் ஆளும் அரசு ஒத்து ஊதுறீங்க, முற்று கொடுக்குறீங்க. அப்போ வந்து ஒரு சிக்கல் தீர்க்கப்படாமல் இருந்தாலும் சரி, மக்கள் பாதிக்கப்பட்டாலும் சரி, திமுக குறை சொல்லக்கூடாது.
இல்லை, அதுக்குன்னு ம்.
ஒருவேளை அதிமுக ஆட்சி இருந்தால் இதே குறை சொல்லுவார், அரசியல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவார்.
ஓகே,
அப்போ இவங்க கூட்டணி தர்மங்கிற ஒரே ஒன்றை வச்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் ஒத்து ஊதி இந்த அரசை நியாயப்படுத்தி இந்த அரசை காப்பாற்றக்கூடிய கண்காணி வேலையைத்தான் திரும்ப பண்ணுறாரு.
புரியுது. அதுக்கு நீ எல்லாத்தையுமே வந்து ஒரு விபத்தை கூட கொலை அப்படின்னு சொல்லி சொல்ற.
விபத்து இல்லைங்க, அதாவது தனியார்கிட்ட கொடுத்துட்றாங்க அந்த பணியை.
ஓகே. ம்.
அதில் வந்து இந்த க காலுக்கு இருக்கக்கூடிய அந்த காலு, அந்த காலணி பூட்ஸு, கையுறை, இது அதாவது தூய்மை பணி செய்கிறாங்க, துப்புரவு பணி செய்கிறாங்கன்னா முப்பத்தைந்து வகை உபகரணங்கள் கொடுக்கப்படணும் அப்படின்னு சட்டம் சொல்லுது, நீதிமன்றம் சொல்லுது.
ஓகே. ம். ம். ம்.
ஆனால் இங்கே அடிப்படையில் இருக்கக்கூடிய கையுறையும் காலணியும் கூட கொடுக்கறது இல்லை.
ம்.
கொடுக்காத விளைவாக அவங்க காலணி போட்டிருந்தா அவங்க வந்து அந்த மின்சார விபத்தில் இறந்துருக்க மாட்டாங்க.
ம்.
அப்போ அலட்சியமாக வந்து கண்டுகொள்ளாத விளைவாக வந்து அவங்க இறந்து போகிறாங்க.
ஓகே.
அப்போ அதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது தனியார் மயப்படுத்திய அரசும், அந்த தனியார் மயத்தில் வந்து அதை அவங்கள வேலைக்கு அமர்த்த அவன் அந்த நிறுவனம் தான்.
ம்.
அப்போ அது பொறுப்பேற்கணும். அப்போ அரசின் அலட்சிய போக்கால ஒரு உயிர் போயிருக்கு.
ஓகே.
அப்போ அதை பேசணும், அது என்ன தவறு இருக்குது? அது அரசியல் பண்ண என்ன இருக்குது?
ம்.
இல்லை, சும்மா இருக்காம பேசல இல்லை.
ஓகே.
அப்போ அண்ணன் திருமாவுக்கு தான் ரெட்டை நிலைப்பாடு. ஒரு பக்கம் என்ன சொல்கிறாரு, இந்த பக்கம் நான் விளிம்பு நிலை மக்களுக்காக பேசுவேங்கிறார், இன்னொரு பக்கம் இந்த தூய்மை பணியாளர் பணியை வந்து நிரந்தரமாக்கக்கூடாதுங்கிறார்.
ம். இல்லை, அதில் ம்.
ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் மனித கழிவை மனிதன் அள்ளக்கூடாது அப்படின்னு அதுக்கு எதிராக வந்து தடை போட்டு சட்டம் இயற்றப்பட்டிருக்கு.
ம். ம்.
மீறி ஈடுபடுத்தினாங்கன்னா அவங்களுக்கு வந்து சிறை தண்டனை அப்படின்னு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு.
ம்.
இவ்வளவு இந்த ப ப பதி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு பிறகு பன்னெண்டு ஆண்டு ஆயிடுச்சு.
ம்.
இந்த பன்னெண்டு ஆண்டில் எத்தனை பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க? மலக்குடி மரணங்களில் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாடு முதலிடம் வகிக்குது.
ம்.
சக மனிதனோட கழிவை வந்து இன்னொரு மனிதன் அள்ள போய் அங்கே நச்சுவாய் தாக்கி இறந்து போகிறான்.
ம்.
அது வந்து இந்த இருபத்தி நாலு நூற்றாண்டில் நடக்குது.
ஓகே.
அந்த அவலத்தை போக்க நீங்கள் அங்கம் வைக்கக்கூடிய திமுக அரசு என்ன பண்ணுது?
ம்.
அப்போ அதை கேள்வி கேட்க மாட்டீங்க, இதை கேள்வி கேட்பீங்க, இதை பேசுவீங்கன்னா நீங்கள் திமுகவோட கருத்தியல் அடையாளத்தான் இருக்கீங்க. அப்போ திமுக காப்பாற்றுவதற்கான கண்காணி வேலை தான் செய்றீங்க.
ம். புரியுது. முத்தரசன் அவர்கள் வந்து சமீபத்தில் பேசுகிறப்போ அவர் சொல்லியிருந்தாரு, எல்லாரும் சொல்கிறாங்க அஞ்சு கோடி வாங்கிட்டாங்க, பத்து கோடி வாங்கிட்டாங்க, நாங்கள் என்ன கையிலையா வாங்கினோம், நாங்கள் ஆன்லைனில் வாங்கினோம், நாங்கள் மட்டுமா வாங்கினோம், விசிகாவும் வாங்கினாங்க, தேர்தல் உடன்பாடுக்காக நாங்கள் வாங்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நாங்கள் பன்னாட்டு நிறுவனங்கள்கிட்ட முதலாளிகள்கிட்ட காசு வாங்க மாட்டோம் அப்படின்னு இதே கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லுது, இந்திய கம்யூனிஸ்ட் சொல்லுது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொல்லுது.
ம். ஓகே. ஓகே.
அதே சமயத்தில் நாங்கள் வந்து திமுகவோட அமைச்சர் விட எங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் கூட நாங்கள் பங்கேற்க மாட்டோம், ஏன்னா இது முதலாளித்துவ அரசுங்கிறீங்க.
ம். ம்.
அப்போ நான் முதலாளிகிட்ட காசு வாங்க மாட்டேன், முதலாளித்துவ அரசுகிட்ட முதலாளித்துவ கட்சிக்கிட்ட காசு வாங்கணும்னா அது எப்படி இருக்க முடியும்?
ம்.
குறைந்தபட்ச நேர்மை, குறைந்தபட்ச நேர்மையோடு நாங்கள் இவ்வளோ ரூபா காசு வாங்கியிருக்கோங்கிற வெளிப்படைத்தன்மையோட உங்கள் கட்சியோட பொதுக்குள்ள வச்சிங்களா? நீங்கள் மக்கள் மன்றத்தில் வைக்க தேவையில்லை, பொதுக்குள்ள வச்சிங்களா?
ம். ம்.
தேர்தல் பத்திரங்கள் முறை மூலமாக வந்து வெளிப்படுது. அம்பலப்பட்டு போன பிறகு தான் நீங்கள் ஒரு நியாயம் கற்பிக்கிறீங்க. நாங்கள் வந்து பணமாக வாங்கலை, நாங்கள் கூகுள் பேல வாங்கினோம், ஃபோன்பேல வாங்கினோம். எப்படி வாங்கினா என்னங்க கேட்குறேன். திமுக வந்து திமுக வந்து தனிப்பெரும் முதலாளிகிட்ட காசு வாங்கும், தனிப்பெரும் முதலாளிகிட்ட காசு வாங்கும்.
ம்.
குறிப்பாக வந்து லாட்ரி மார்ட்டின்ட்ட ஐநூறு கோடி வரைக்கும் வாங்கியிருக்கு.
ஓகே.
அப்போ லாட்ரி மார்ட்டின்ட்ட காசு வாங்கின திமுக கிட்டேருந்து கம்யூனிஸ்டுகள் காசு வாங்குறாங்கன்னா, தேர்தல் பத்திரங்கள் முறை மூலமாக பயன்பெறக்கூடிய திமுக கிட்டேருந்து கம்யூனிஸ்டுகள் காசு வாங்குறாங்கன்னா, அப்போ தேர்தல் பத்திரங்கள் முறை மூலமாக திமுகவோட சேர்ந்துக்கிட்டு இவங்களும் பயன்படுறாங்கன்னு ஆகுது.
ம். ம்.
அப்போ உங்கள் நம்பகத்தன்மை கேள்விக்குள்ளாகுதே. நீங்கள் வந்து உண்டியில ஏந்தினீங்க, மக்கள்கிட்ட கையேந்தினீங்க, அது எந்த தவறும் இல்லை.
ஓகே.
வீதி நாடகம் போட்டு வீதியில் தெருமுனை பரப்புரை பண்ணி அங்கே உண்டியில் ஏந்துறது வந்து தவறு கிடையாது.
ம். ம்.
மக்களோட ஒரு பங்களிப்பு, மக்களோட ஒரு ஜனநாயக பங்கெடுப்பு.
ஓகே.
ஆனால் நீங்கள் ஒரு கட்சிகிட்ட போய் கையேந்தினீங்கன்னா, காசு வாங்கினீங்கன்னா, அப்போ அந்த கட்சியை எதிர்த்து எப்படி பேசுவீங்க? அந்த கட்சிகிட்ட கையேந்தி நீங்கள் வந்து தேர்தலை போட்டி போடணும். இருக்கிறது வந்து ரெண்டு தொகுதி நாலு தொகுதியாக போட்டி போடுறாங்க.
ம்.
பார்லமெண்ட் தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரெண்டோ நாலோ தான் போட்டி போடுறாங்க.
ம்.
அந்த இடங்களுக்கு கூட காசு வாங்குவீங்க, கையேந்துவீங்கன்னா எது கட்சி இடத்துமே கிடையாது. நாங்கள் சர்வதேசிய கட்சி, உலகம் முழுக்க இருக்குன்னு சொல்லிவிட்டு திமுகங்கிற கட்சிகிட்ட வந்து தேர்தலில் போட்டி போடுறதுக்கும் தேர்தலை செலவு பண்ணுறதுக்கும் காசு வாங்கிங்கன்னா எப்படி இருக்க முடியும்?
ஓகே.
ஒரு பக்கம் வந்து இந்த தேர்தல் முறையில் வந்து அமைப்பு சீர்திருத்தம் தேவை, எவ்வளவு செலவு பண்ணுங்கிறத வந்து தேர்தல் ஆணையமே அந்த காசை கொடுத்து வரமுறைப்படுத்தணும், அதை வந்து ஒழுங்கு பண்ணணும் அப்படிங்கிறீங்க.
ம். ம். ம்.
இன்னொரு பக்கம் வந்து ஒரு ஊழல் கட்சியில் போய் காசு வாங்குறீங்க. அப்போ கம்யூனிஸ்டுகள் வந்து கரைஞ்சு போயிட்டாங்க, திமுக கரைஞ்சு போயிட்டாங்க, அவங்க கம்யூனிஸ்டுகளே இல்லை, நீர்த்து போயிட்டாங்கிறதான் பொருள்.
ம். ஆணவ படுகொலைக்கு வந்து சிபிஎம் சண்முகம் வந்து ஒரு ஆதரிக்கும் வகையில் இருக்கு, கொலையாளிகளை கொண்டாடும் சூழல் வந்து உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காருன்னா, அப்போ வந்து நீங்கள் சிபிஎம் அலுவலகத்துக்கு வாங்க, மாற்று சமூக திருமணம் யாராவது பண்ணால், சாதி மறுப்பு திருமணம் பண்ணால் சிபிஎம் அலுவலகத்துக்கு வாங்கன்னு சொன்னார். அதையே அண்ணாமலையும் முன்மொழிஞ்சு பாஜக அலுவலகத்துக்கும் வாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாரு. நாம் தமிழர் அலுவலகம் என்ன சொல்லுது என்றது கேள்வி.
நாம் தமிழர் கட்சி நிலைப்பாடு வந்து சாதி ஒழிப்பு தான். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த எண்ணற்ற எண்ணற்றோர் வந்து சாதி மறுப்பு திருமணம் செஞ்சுருக்காங்க, திருமணம் செஞ்சு கட்சியில் பயணிச்சுட்டு இருக்காங்க.
ம். ஓகே. ஓகே.
நாம் தமிழர் கட்சி சாதி ஒழிப்பு தான் பேசுகிறோம். இதில் வந்து ஐயா சண்முகம் சொன்ன கருத்தில் நமக்கு விமர்சனம் ஒன்றும் இல்லை.
ம்.
ஆனால் இப்போ அண்ணாமலை அந்த கருத்து சொல்கிறதுல வந்து வரவேற்கிறோம்.
ஓகே.
சாதி மறுப்பு திருமணங்களுக்கு வந்து நீங்கள் கமலாலயம் வரலாங்கிற கருத்தை வந்து வரவேற்கிறோம்.
ஓகே.
அதே சமயத்தில் மத மறுப்பு திருமணங்களுக்கு அது பொருந்துமா அப்படிங்கிற கேள்வியும் கூடுதலாக சேர்த்து வைக்கிறோம்.
ம். ஓகே.
மற்றபடி இதை வந்து ஒரு கட்சி இயக்கங்கள் பண்ணுறத விட ஒரு அரசு தான் வந்து வந்து இதை சரியாக செய்ய முடியும்.
ம். ஓகே.
ஆணவ கொலைகள் வந்து இனி இந்த சமூகத்தில் நடக்கக்கூடாது. ஆணவ கொலைங்கிறது ஒட்டுமொத்த சமூகத்துக்குமான ஒரு இழிவு.
ம்.
இருபத்தோராம் நூற்றாண்டில் வாழ்கிற வேளையிலையும் சாதியின் பேரால் சக மனிதன் கொலை செய்யப்படுவான்னா அது வெட்கக்கேடானது.
ம். ஓகே. ம்.
இந்த அவலத்தை போக்குவதற்கு வந்து அரசு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்.
ஓகே.
சாதிங்கிறது வந்து ஒரு உளவியல் நோய்.
ஓகே.
சக மனிதனை வந்து சாதியின் பால தாழ்த்துவதையும் வீழ்த்துவதையும் வந்து ஒருபோதும் ஏற்க முடியாது.
ஓ.
சாதி ஆணவ கொலை கொலைகளை வந்து இந்த அரசு அனுமதிக்காதுன்னு அரசு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், கடும் நடவடிக்கைகள் எடுக்கணும். அதுக்கு இந்த ஆணவ கொலை தனிச்சட்டங்கிறது அவசியப்படுது. அதை அரசு செய்யணும். மற்றபடி ஐயா சண்முகத்தோட கருத்தில் வந்து நமக்கு மாற்று கருத்து இல்லை.
பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றிண்ணே.
நன்றி.